அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரி சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு பிடிச்சோம் நம்ம சந்தைக்கு?
5 மாடு பிடிச்சிருந்தோம்.
5 எத்தனை வந்து எத்தனை வித்துருக்குது?
இன்னும் எதுவும் விற்கலைண்ணா, இப்போதான் வந்திருக்கு.
இப்பதான் வந்திருக்குதுங்க. ஆனா இந்த ஜதை எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
1,50,000 சொல்லியிருக்கோம்.
1.50 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எப்படின்னா தரலாம்?
1.40 வந்து.
40 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லெல்லாம் எத்தனை இருக்கு?
வயசு 10 வயசு, 8 பில்லு.
ஒரு வயசு.
ஆமாம்,
ஆனா இப்ப எடுத்துட்டு போறோம் எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது 10 வருஷம் பயன்படுத்தலாம்.
10 வருஷம் இருக்குங்க, நல்லா தாராளமா பயன்படுத்தலாம். ஆனா இந்த மாதிரி தொழிலுக்கு ஏற்ற மாடு நம்ம நண்பர்கள் யாராவது கேட்டா தேவைப்பட புடிச்சு தருவீங்களா?
தொழிலுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி தரலாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்கண்ணா.
95 97 29 80 11.
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
சங்கர். சங்கர்.
சங்கர். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க. அண்ணா வணக்கண்ணா.
என்னன்னா
அண்ணா நம்ம சம்சாரி வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு பிடிச்சி வந்தீங்க?
இது நான் 5 மாடு இருக்குது.
5 மாடு எடுத்துட்டு வந்து எத்தனை வித்துருக்குது?
இன்னும் எதுவும் விற்கல.
இப்பதான் வந்திருக்குதுங்க, வேலை பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எவ்வளவுண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
75,000 சொல்லுங்க.
75 சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஒரு 67 தான் கொடுத்துருவோம்.
67 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்ல வேணா கடமுளைப்பு.
படம் முளைப்பு.
ஆனா இப்போ நம்ம நண்பர்கள் இந்த மாதிரி வண்டி மாடு நல்லா தொழிலுக்கு ஏற்றது வேணும்னா புடிச்சு தருவீங்களா நீங்க கேட்டா?
உதாரு
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்களா?
95 66 56 48 54.
ஆனா உங்க பேருங்கண்ணா?
பிரபாகரன்.
ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லா புடிச்சுக்கோங்கன்னா.
ஆ.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. போயிட்டு வரேங்கண்ணா.
அண்ணா, அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா.
அண்ணா, நீங்க வியாபாரி சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். அண்ணா, இந்த வாரம் எத்தனை மாடு எடுத்துட்டு வந்து சந்தைக்கு?
அஞ்சு மாடு வந்துருக்குண்ணா.
அஞ்சு மாடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. எத்தனை வித்துருக்கு?
எதுவுமே இல்லை, அஞ்சு அப்படியே இருக்குண்ணா.
அஞ்சு அப்படியே இருக்கு. இப்பதான் வந்திருக்கு, எல்லாம் வேலை கேட்டுட்டு இருக்காங்க.
இப்போதான் வேலை.
ஆனா இந்த ஜதை எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
1.40 சொல்றேண்ணா.
1.40 சொல்றீங்க. இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
30 வந்தால் கொடுத்துறேன்.
1.30 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லுனா?
பல்லு சரியா எட்டு பல்லு.
எட்டு பல்லு சரியா போச்சு. ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்தலாம்?
10 வருஷம் பயன்படுத்தலாம்.
ஓட்டலாம், 5 வருஷம் ஓட்டலாம்.
10 வருஷம் இருக்குதுங்க பொருள்.
ஓ, 5 வருஷம் ஓட்டலாம், பயன்படுத்தலாம்.
ஆனா
15 வருஷம் சொல்லிட்டாரு அவரு.
இப்போ வந்துட்டு நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி தொழிலுக்கு ஏற்ற வண்டி மாடை வேணும்னாக்கா நீங்க கொடுத்து தருவீங்களா?
ஆ, கொடுத்துறோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
63 82 06 54 57.
ம். ஆனா உங்க பேருண்ணா?
சிற்றம்பலம்.
சிற்றாம்பலம். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
நல்லா போச்சு சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க.
என்ன சார் நீங்க?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. ஆனா நீங்க எத்தனை மாடு புடிச்சு வந்திருக்கீங்க?
மூணு மாடு கொடுங்க.
மூணு மாடு எடுத்துட்டு வந்து எத்தனை வித்துருக்குது?
ரெண்டு வித்துட்டோம்.
ரெண்டு வித்துருச்சு, இது ஒண்ணு இருக்குது. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
45,000 சொல்லிடுறோம்.
45 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
37,000 கேட்டுங்கிறேன்.
உங்க மனசுக்கு எப்படின்னா 40 தாண்டா கொடுத்துடலாங்க.
40 தாண்டா மாடு கொடுப்போம்.
ஆனா பல்லுனா?
ஆறு பல்லு இருக்கும்.
ஆறு பல்லு. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
ஒரு 10 வருஷம் இருக்கும்.
10 வருஷம் தாராளமா இருக்குது. ஆனா இப்ப தொழிலுக்கு எதனா பழகி இருக்கிறீங்களா?
ஆ, வேலை விவசாய வேலை.
விவசாய வேலை. ஆனா இப்போ இந்த மாதிரி விவசாய வேலைக்கு தகுந்த மாடு எதுனா நம்ம நண்பர் வேணும்னு கேட்டா புடிச்சு தருவீங்களா? உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
ஆ சரி, அது நம்பர் சொல்லலாமா?
ம்.
84 80 89 98 17 21.
ம். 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 நான் உங்க பேருங்கண்ணா?
கோவிந்தன்.
ஆனா இப்போ நான் நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ, பண்ணுங்க.
நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ சரி.
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க.
போய் கொண்டு மதியத்துக்கு மேல போய் எங்க மாடு
என்ன சொல்லு டக்குன்னு.
நம்ம மாடு நம்ம பக்கத்து மாடு இல்ல, நம்ம மாடு.
நீ மேல மாடு வேற, பெட்ரோல் can வேற. கை கட்டு நின்றவா வேலையாகும். நீ என்ன திக்கிற? நீ என்ன திக்கிற? பெரிய மனுஷன்.
ராஜி பேட்டி கூட
நாடா நீ வேற கீ கொஞ்சம் வேற மாடு புடிக்கல.
2.25 லட்சத்துக்கு மதிப்பு இல்லையா நம்ம மாடு?
சார சாரமா அண்ணா.
கேளூர் சந்தை தான் டம்மி ஆகி போயிடுது. கேளூர் தான் டம்மி ஆகிடுது.
ஐயா ஐயா வணக்கங்க ஐயா. நீங்க வியாபாரிங்களா சம்சாரிங்களா ஐயா?
ஆ சொல்லுங்க. வாங்க சம்சேரி.
சம்சாரி. இன்னைக்கு எத்தனை மாடுங்க ஐயா எத்தனை வந்தீங்க?
அவருடைய ஒரே ஜத்தா
எத்தனை ஒரு ஜதை எத்தனை வந்திருக்கீங்க? எவ்வளோங்க ஐயா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லுங்க.
ஒரு ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோங்க தரலாம்?
1 2 கம்மியாக கொடுக்கலாம்.
1 2 முன்ன பின்ன வந்தா கூட கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம்.
பல்லெல்லாம் எப்படிங்க ஐயா இது?
கடமை.
கடமுளைப்பா இருக்குதுங்க. சரி சரி. இப்போ எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷங்க ஐயா பயன்படுத்திக்கலாம்?
இது இதோ மாடு வச்சுக்கிற பொறுத்து தான், பொறுத்து தான்.
இதை பராமரிக்கிறது பொறுத்து நம்ம
6 மாதத்துக்கு காலி பண்ணுவான், இல்லை 6 வருஷம் வச்சு ஓட்டுவான்.
நல்லா பராமரிச்சோம்னா 6 வருஷத்துக்கு கூட இருக்குது பொருள்.
வச்சு ஆமாம், சரிங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. போயிட்டு வரேங்க, ரொம்ப நன்றிங்க.
எங்கன்னா போய் பாத்துக்கோ, போ. கொண்டமா தூக்கி போட்டு ஓட்டு.
சொல்லில.
கை கால்லாம் பார்க்க வேண்டியதில்லை, உன்னா போட்டா. கை கால்.
ராஜே, ஏ ராஜே, என்னடா போட எதுனுக்குறா?
நீ போய் என்ன கேட்ட போற? அது கண்ணு நீ அம்மா.
நான் வீடு போனாமா
என்ன பண்றது?
சிரிக்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நீங்க வியாபாரி சம்சாரிங்களா ஐயா?
வியாபாரிங்க.
வியாபாரி தாங்க. இன்னைக்கு எத்தனை மாடுங்க எடுத்துன்னு வந்திருக்கோம் சந்தைக்கு? 4 எடுத்துன்னு வந்திருக்கு, 2 போயிடுச்சுங்களா ஐயா?
ஆ போய்
இன்னும் 2 இருக்குது. இந்த ஜதை எவ்வளோங்க ஐயா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 1.5 சொல்கிறோம்.
1.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோங்க ஐயா தரலாம்?
1.20 வந்தால் கொடுத்துடலாம்.
1.20 வந்தா கூட கொடுத்துடலாங்க ஐயா. பல்லு நல்லா எப்படிங்க ஐயா?
மலிச்சு போய்க்குது, கடை மலிச்சுக்குது.
கடை முளைச்சிருக்கு. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் ஐயா பயன்படுத்திக்கலாம்?
அவங்க வச்சிருந்து பொறுத்து தான் 10 வருஷம்.
நல்லா பராமரிச்சோம்னாக்கா ஒரு 10 வருஷம் இருக்குதுங்க அப்படின்னாக்கா. சரிங்க ஐயா. இந்த மாதிரி வண்டி மாடு நான் நண்பர்கள் தேவைப்பட்டாக்கா கேட்டால் நீங்க புடிச்சு தருவீங்களா ஐயா?
ஆ கொடுக்குங்க.
அவ்வளோதான். உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்களா?
இல்லைங்க என்கிட்ட.
உங்க பேருங்க ஐயா?
எங்கள் பேர் பீமன்.
பீமன். தேப்பந்தல் சந்தைக்கு வந்து பீமன்னாக்கா உங்களை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
சரிங்க ஐயா. ஐயா நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லதா புடிச்சு கொடுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆ
போயிட்டு வரேங்க ஐயா.
வர வரலாம் பேரு கண்டானா அலறணும். பேரு அலறணும், மாடு அலறணும், பேரு கண்டா அலறணும்.
வீடு ஓட்டு போனாக்கா கேட்டு வந்துட்டேன்.
24 வரும். 25 அவன் 10 5 35, இதுல 10 ரூபாய் பாக்கி 45க்கு கணக்கு.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
ம் சொல்லுங்க. வியாபாரி தாங்க.
வியாபாரி தான். அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சாங்க சந்தைக்கு?
ஒரு ஜதை பிடிச்சி வந்துருங்க.
ஒரு ஜதை புடிச்சாங்க. ஆனா எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க ஜதை?
1.20 சொல்லுங்க.
1.20 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷன் முன்ன பின்ன அனுசரிச்சு வந்து எவ்வளவு தரலாம்?
1.10 வந்தா கொடுத்துருவோம்.
1.10 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லுனா எத்தனை நாள் இருக்கு?
கொடுத்துடலாம். பல்லுலாம் சரியாகுது.
சரியா போயிடுச்சுங்க.
ஆமா,
ஆனா இப்ப எடுத்துட்டு போற எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இன்னும் 5 வருஷம் ஓட்டலாம்.
5 வருஷம் வச்சுக்கலாங்க, தாராளமா பராமரிச்சு பண்ணலாம்.
5 வருஷம் வச்சிடலாம், தாராளமா வச்சிடலாம். வச்சிடலாம்.
ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா வண்டி மாடு தொழிலுக்கு ஏற்ற மாடு வேணும்னா நல்லா தான் புடிச்சு கொடுப்பீங்கண்ணா.
ஆ குடிச்சு கொடுக்குறேங்க.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படியே சொல்லுங்கண்ணா.
தரேங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
மாமா நம்பர் சொல்லு மாமா.
99 99 42 49 40 04.
சொல்லுங்கண்ணா. ம் ம். ஆனா உங்க பேருங்கண்ணா?
தினகரன்.
தினகரன். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கால்.
வரேங்கண்ணா. நன்றி.
போய் வரோம் போடா.
வாங்கி
நமக்கு அந்த மாடு
தம்பி எதுவும் ஆப்பு இல்லையா?
ஆமா. கரும்பு ஏறட்டாங்க.
வண்டி கூட ஓட்டும், சாதா ஓட்டும். சாப்பிட்டா?
ஆனா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா?
சம்சாரி.
சம்சாரி, வீட்டுல இருந்து எடுத்துன்னு வரீங்க. ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க ஜதை இது?
இது 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சொன்னோம், 80,000க்கு கேட்குறாங்க.
உங்களுக்கு மனசுக்கு எவ்வளவு வந்து தரலாங்கண்ணா?
ஒரு 95 வந்தா கொடுத்துருவேன்.
95 வந்தா கூட கொடுத்துடலாங்க. பல்லுல எத்தனை இருக்குது?
பல்லு போடல.
போடல, பல்லு போடலைங்க. சும்மா ஜெய் ஜெயன்னு நல்லா இருக்குது. இந்த மாதிரி வேற எதனா தர மாதிரி வீட்டுல வச்சுட்டு இருக்கீங்களாண்ணா?
இன்னும் ஒரு கண்ணுக்கு
இன்னொரு கண்ணு இருக்குது, தர மாதிரி இருக்குதுங்க. சரிங்கண்ணா. ஆனா இப்போ வந்துட்டு நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி நல்ல கன்றா வேணும்னாக்கா தருவீங்களாண்ணா? உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா? அப்படியே சொல்லுங்களா.
அப்படியே பாராம சொல்ல முடியாது.
சரி, பார்த்தா சொல்லுங்க.
உங்ககிட்ட இருக்குதா?
ஃபோன் நம்பரா?
என் நம்பர் எழுதி வச்சுக்கிறீங்களா?
இது நாட்டு நாட்டு தானேண்ணா?
ஆண்டிப்பனூர்.
தொழிலுக்கு எதாவது பழக்கி இருக்கிறீங்களா?
ஏர் ஓட்டிக்குது.
ஏர் ஓட்டி இருக்குது.
பரம்பு ஓட்டம், வண்டி அப்படியே லேசா ஓட்டம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எடுத்துட்டு போனா எத்தனை வருஷம் இருக்கு நான் பயன்படுத்திக்கலாம் இதை?
கொஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம்.
10 வருஷம் தாராளமா இருக்குது. பராமரிச்சோம்னா சூப்பரா வச்சுக்கலாம், வளர்க்கலாம், பயன்படுத்தலாம்.
கண்ணுங்க இதை விட இன்னும் பெருசா வரும்.
ம். சரி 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 சரி. நண்பர்களே, காத்து வரான ஐயா நம்பர் வந்துட்டு 8925385317. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஐயாவுக்கு கொஞ்சம் பேசலாங்க. ஐயா நல்லதா அருமையாக புடிச்சு கொடுப்பாங்க நண்பர்களே. ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நண்பர்கள் யாராவது கேட்டால் நல்லதா புடிச்சு கொடுங்க. போயிட்டு வரேன் ஐயா. நன்றி ஐயா.
சரி.
ரெண்டு தேவைக்கு ரெண்டு.
இன்னும் 2 ஜதை இருக்குதுங்க வீட்டுல. இது மாதிரி நல்லதா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. வேணுன்ற நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஐயா. நல்லதா கொடுங்க ஐயா. அண்ணா வணக்கண்ணா.
சொல்லலாம்.
அண்ணா நீங்க வியாபாரி சம்சாரிங்களா?
வியாபாரி.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு புத்தகம் சந்தைக்கு?
6 மாடு இருக்குதுண்ணா.
6 மாடு வந்துருக்குது. எத்தனை நாள் வச்சிருக்குதுங்க?
இப்போ வந்து உள்ள
இப்பதான் வந்திருக்குது. இதுக்கு மேல வியாபாரம் பேசுறது. ஆனா இந்த ஜதை சொல்றீங்க?
மாடு
1.60 சொல்றோம்.
1.60 சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஒரு 5-10 கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஆனா
ஒரு 5-10 கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
5 10 3 பெண்ணு தான் கொடுத்துடலாம்.
ஆ, கொடுத்துடலாம்.
ஆனா பல்லு எத்தனை இருக்கு?
ஆ, அரை கடையா இருக்குண்ணா.
கடையா இருக்கு. ஆனா இப்போ எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்துவாரு?
வச்சிருந்தா நல்லா வச்சிருந்தா 10 வருஷம் வச்சு வரும்.
பராமரிச்சா 10 வருஷம் இருக்குது. ஆனா இந்த மாதிரி தொழிலுக்கு ஏற்ற நல்ல மாடை நம்ம நண்பர்களுக்கு யாராவது புடிச்சு தருவீங்களா?
அண்ணா, கொடுத்துரும்பா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படியே சொல்லுங்க.
நம்பர் வேணாம், சும்மா அதெல்லாம் பண்றாங்கண்ணா.
ஆனா உங்க பேருனா?
கண்ணதாசன்.
ஆனா கண்ணதாசன்.
கண்ணதாசன்.
நம்ம தேப்பந்தல் சந்தைக்கு வந்துட்டு கண்ணதாசனா உங்களை மீட் பண்ணலாங்க.
ஆ, ம், வார வாரம் 10 மாடு வரும்.
ஆனா நம்ம நண்பர்கள் கேட்டா நல்லா வார வாரம் உங்களுக்கு 10 மாடு வருது. ஆனா நம்ம நண்பர்கள் உங்களை வந்து நேரடியாக கேட்டு வேணுன்றதுனால நல்லா புடிச்சு கொடுக்கணும்.
ஆ, சரி.
ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க. ஆமா ஆமா. எடுத்து அண்ணா வணக்கண்ணா.
சொல்லலாம்.
அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா?
வியாபாரி.
வியாபாரி. அண்ணா நீங்க நம்ம சந்தைக்கு எத்தனை மாடு புடிச்சு வந்துருக்கீங்க?
என்னண்ணா?
எத்தனை மாடு புடிச்சு வந்துருக்கீங்க நம்ம சந்தைக்கு?
6 மாடுண்ணா.
6 மாடு எத்தனை வந்து எத்தனை வித்துருக்குது?
இன்னும் விற்கலண்ணா. இது இப்போதான் எத்தனை வேலை பேசிட்டு 1.40 சொல்லிங்கிறாரு.
இப்பதான் எத்தனை வந்துருக்கீங்க? வேலை பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்றீங்க சார்? 1.40 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
25 வந்தால் கொடுப்போம்.
1.25 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லுனா எத்தனை இருக்கு?
பல்லு 6 கிடையாது.
6 கடையில இருக்குது. இப்போ எடுத்துட்டு போறோம். எத்தனை வருஷம் நான் பயன்படுத்துவோம்?
இதெல்லாம் 5 வருஷத்துக்கு யூஸ் ஆகும்.
நம்ம பராமரிச்சோம்னா 15 வருஷத்துக்கு இருக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குது பொருள்.
நல்லதா. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா வண்டி மாடு தொழில் மாடு தேவைப்படுற நீ கொடுத்துருவீங்களா? கேட்டவங்கள கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன், நிறைய கொடுத்துருவேன். கொடுத்துருவேன்.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கம்மா.
85 24 03 39 39.
உங்க பேருனா?
கன்றாயன். கன்றாயன்.
கன்றாயன். ஆனா உங்க நண்பர்கள், நம்ம நண்பர்கள் யாரா தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நல்லதா புடிச்சுக்கோங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.
போயிட்டு வராங்க.
Okay.
Thanks sir.
நான் வணக்கண்ணா. நீங்க வியாபாரம் சம்சாரியாண்ணா?
சம்சாரிப்பா.
சம்சாரி. வீட்டுல இருந்து பிரச்சனை வந்துருக்கீங்க. நான் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ, வீட்டில் 60,000.
60 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
ஒரு 1000 ரூபாய் கம்மியாக கொடுப்போம்.
முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம். ஒரு 1000 ரூபாய் முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம்.
ஆ ஆ
ஆனா பல்லு எதனா வச்சிருக்கீங்களா?
பல்லு இல்லை.
எதுவும் இல்லை. ஆனா தொழிலுக்கு எதனா பழகி இருக்குதுங்களா?
ஆ, ஏற ஓட்டிக்குது.
ஏர் ஓட்டி இருக்குதுங்க. ஆனா இந்த மாதிரி வேற எதுனா வச்சிட்டு இருக்கேன் தர மாதிரி யாராவது வீட்டுல எதுனா?
ஆ, வீட்டில் இல்லை, அது ஒண்டி தான்.
இது ஒண்டி தான் எட்டு நாள் கொடுத்துலாம் வந்துருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா. Thanks. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
நல்லா வியாபாரிங்க.
வியாபாரிங்க. இன்னைக்கு எத்தனை மாடு புடிச்சு சந்தைக்கு?
ஆமாம். 6 மாடு
6 மாடு எடுத்து வந்துருக்கீங்க. ஆனா எத்தனை வித்துருக்கு?
நிறைய விற்பனை அப்படியே இருக்குது.
இப்பதான் வந்திருக்கு. இதுக்கு மேல வேலை பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கு சார்?
1.20 சொல்கிறாங்க.
1.20 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
1.15 குத்துருவோம்.
1.15 வந்தா கூட கொடுத்துடலாங்க.
ஆமாம்.
ஆனா பல்லு இல்லைன்னா கடை முழிச்சு போச்சு.
கடமைச்சு போட்டு
ஆனா இப்ப எத்தனை வருஷம் அதை பயன்படுத்தலாம்? புடிச்சு போறவங்க 5 வருஷம் தாராளமா வச்சுக்கலாம்.
இந்த மாடு இன்னும் 5 வருஷம் பயன்படுத்தலாம். சரி.
ஆனா இந்த மாதிரி வளர்ப்பு மாடு நம்ம தொழிலுக்கு தேவையான மாடு வேணும்னா உங்களை கேட்டாக்ட் கொடுத்துருங்க.
ஆமாம், கொடுக்கலாம்.
அப்படியே கான்டாக்ட் நம்பர் தான் சொல்றேன்.
92 45 84 36 37.
உங்க பேருங்களா?
சிவஞானம்.
ஆனா நம்ம நண்பர்கள்ட்ட கூட உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக வாங்க.
நல்லதா புடிச்சு கொடுங்கன்னா.
சரி.
ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.
நீ வாங்க போட்டா எல்லாம் போறமா.